வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஐம்பது வயதிலிருந்து எழுபது வயதிற்கு உட்பட்டவர்களுக்கான முக்கியமான ஒரு வீடியோ. என்ன பிரச்சனை இந்த வயசில் வருது அப்படின்னா, நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தனாக எந்த வேலைகளையும் செய்ய முடியலை. அப்போது நம்மளோட கொலாஜனோட அளவுகள் வந்து இந்த வயதில் இயற்கையாகவே குறைய ஆரம்பிச்சிருது. அண்ட் சில சப்ளிமெண்ட்ஸ் நம்மளுக்கு தேவைப்படுது, அதோட சில எக்ஸசைசஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. இது எல்லாமே எதுக்குன்னா நம்மளோட மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி கீழே விழாமல் தடுமாறாமல் நடக்கிறதுக்கு. ஸோ இதுக்குரிய தீர்வுகள் தான் ரொம்ப எளிமையாக இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ஐம்பது வயது தொட்ட தொடம்போதே நாற்பது நாற்பதுலேருந்தே வந்துட்டு வாக்கிங் தான் நம்ம போக ஆரம்பிக்கிறோம். ஏன்னா வாக்கிங் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாக்கிங் மட்டுமே ஆரம்பித்து நம்ம சொல்கிற விஷயம், நான் நல்லா நடக்கிறேன், ஆனால் கூட எனக்கு கால் தடுமாற்றம், ஸ்டெடியாக இல்லை, உட்காந்து எந்திரிக்கும் போது கஷ்டமாக இருக்குது. ஸோ பேலன்ஸோட எல்லா வேலைகளையும் செய்கிறதுக்கு உணவில் சிம்பிளாக என்ன பண்ணலாம், எதை ஆட் பண்ணலாம், அண்ட் என்ன எக்ஸசைஸ் பண்ணலாம், எப்படி வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். ஏன்னா வாக்கிங் வந்து அஃப்கோர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆனால் அது இந்த மாதிரி ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உதவாது. நம்மளோட நடக்கும்போது நம்மளோட மெட்டபாலிசத்துக்கு அது நல்லது, நம்மளோட கார்டியாக், நம்மளோட எல்லா தசைகள் கொஞ்சம் நல்லா இயங்குறதுக்கு, சுருங்கி விரிகிறதுக்கு நல்லது. பட் ஆனால் அதை தவிர்த்து இந்த மாதிரி தடுமாற்றம் இல்லாமல் நம்மளோட ஒவ்வொரு உறுப்புகளும் பலமாகிறதுக்கு உதவுமானா கண்டிப்பாக இல்லை. ஸோ உங்கள் வாக்கிங்கோடு சேர்ந்தும் பண்ணலாம் நான் சொல்கிற எக்ஸசைஸ். அப்படி இல்லை நான் வாக்கிங் போகல, எனக்கு ஆல்ரெடி மூட்டு வலி இருக்குது, கைவலி இருக்குது, என்னால் வெளியில் போய் எந்த வேலையும் செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஒரு சின்ன எக்ஸசைஸை தாராளமாக பண்ணலாம். பட் நீங்கள் ஒரு மிராக்கிள், ஒரு டிஃப்ரெண்ட் நீங்கள் கரெக்டாக ஒரு பத்து நாளில் உங்களால் பார்க்க முடியும். உங்களோட விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறத பார்க்க முடியும். ஸோ டோட்டலாக ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஐம்பது வயதுலேருந்து எழுபது வயதிற்குட்பட்டவர்கள் என்ன பண்ணலாம்? முதல்ல ஃபர்ஸ்ட் உங்களோட உணவோட எப்பயுமே, இப்போ நான் உணவு பட்டியல் கொடுக்கல, ஸோ நீங்கள் நல்ல புரதங்கள் எடுத்துக்கோங்க. சப்போஸ் நிறைய பேர் வெஜிடேரியனாக இருக்காங்க, ஸோ அவங்க பால் சார்ந்த புரதங்களும் சுண்டல், பயிறு அந்த மாதிரியான புரதங்கள் இந்த ஐம்பது வயது ஆகணுன்னே நல்ல கொழுப்பையும் புரதங்களையும் விட்டுறவங்க தான் ஜாஸ்தி. ஸோ என்னோட ஃபர்ஸ்ட்டு டிப், நல்ல புரதங்கள் நல்ல கொழுப்புகள் கண்டிப்பாக எடுக்கணும். எப்படி எடுக்கணும்? நான் இது இந்த மாதிரி உணவுகளில் தேடி தேடி என்னால் எடுக்க முடியல, நான் எக்கு சாப்பிடல, நல் நல்ல ஈஸியாக அப்சர்வ் பண்ணுற ஒரு விஷயம் எக்கு தான். காலை உணவாக நல்லா ரெண்டு எக்கு மாற்றிட்டு மித்த இட்லி தோசை எல்லாத்தையும் விட்டுட்டு, அதாவது உங்களுக்கு தேவையான அளவுக்கு எக் எடுக்கலாம். ஆல்ரெடி பிபி எல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு எக் முழுசாகவும் மீதி இருக்கிற ரெண்டோ மூணோ அதை வெள்ளை எக் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி உப்பு மிளகு சின்ன வெங்காயம் போட்டு காலையில் ஒரு ஆம்லேட்டாக சாப்பிட்லாம். அண்ட் இது கூடவே இட்லி தோசையை கூட அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எடுக்க வேண்டிய ஒரு உணவு நான் சொல்கிறேன். அண்ட் நீங்கள் முட்டை எடுக்கலைன்னா கூட உங்கள் இட்லி தோசையோட அளவை குறைச்சிட்டு நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயம், இது வந்து என்னென்னா ஒரு ஃபோர்ட்டிஃபைடு அப்படிம்பாங்க. அதாவது ஒரு ஒரு உணவை எப்படி தரமானதாக சில உணவுகள் ஆட் பண்ணி நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஸோ நம்ம நிறையா வீடியோவில் சொல்கிறது உண்டு, நிறைய டயட்டிஷியன் சொல்கிறது உண்டு. நல்ல புரதங்களும் நல்ல கொழுப்புகளும் நல்ல நார்ச்சத்தும் உங்கள் உடம்புல சேர்த்துட்டு சாப்பாடை சேருங்கன்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த ஐம்பது வயதுலேருந்து எழுபது வயதுக்கு உட்பட்டவர்கள், நீங்கள் சுகர் பேஷண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பிபி பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட என்ன பிரச்சனைகள் தைராய்டு இருந்தால் கூட நான் சொல்கிற உணவு உங்களுக்கு பொருந்தும். ஒன்றும் இல்லை. ஸோ இந்த காலகட்டத்தில் நான் சொன்ன மாதிரி மசில் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு, கொலாஜன் வந்து நம்ம உடம்புல நல்ல ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு, நல்ல ப்ரோட்டீன் சிந்தசைஸ் ஆகிறதுக்கு, நீங்கள் சாப்பிட்ற புரதங்கள் செரிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே ஒரு சின்ன மினரல் ஜிங்க்கும் வேணும். அண்ட் முக்கியமான ஒரு தாது உப்பு மெக்னீஷியம் வேணும் நம்மளோட உடம்புல. இந்த வயதில் எல்லா சத்துக்கள் உறிஞ்சப்படுறதுக்கும் மெக்னீஷியம் ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ அப்படி எல்லாம் கலந்த ஒரு உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யோகர்ட் அப்படின்னே கடையில் கிடைக்குது. ஸோ அது ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் தயிர்லேருந்து தயிரை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கட்டி பண்ணி அதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த மேலே கட்டியாக இருக்கிற போர்ஷன் மட்டும் எடுத்து அதை மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சு அதுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் யூஸ் பண்ணுறது தான் யோகர்ட். அதோட ரெசிபீஸ் நிறைய சேனலில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஏன்னா தயிருக்கும் அந்த யோகட்க்கும் ஒரு சின்ன வித்தியாசம். அது என்னன்னா அதில் இருக்கிற தாது உப்புக்களும் புரோட்டீன் கண்டென்ட்டில் அளவுகளில் வித்தியாசம் இருக்குது. ஸோ முடிஞ்சால் கண்டிப்பாக யோகட் பண்ணுங்கள், முடியாதவங்க கட்டி தயிராக வந்து எடுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் தான். அதனால் கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சோடு தண்ணி ஊற்றி ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்குள்ளே ஏதாவது ஒரு சீட், அதாவது நான் சொல்ல போகிற சீட்ஸ்லேருந்து ரெண்டு சீட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒன்று பம்கின் சீட்ஸ், அதாவது பூசணி விதை, இன்னொன்று சன்ஃப்ளவர் சூரியகாந்தி விதை, அல்லது சியா சீட்ஸ், அப்புறம் கேஷ்யூநட், அதாவது முந்திரி பருப்பு பொடி பொடியாக கட் பண்ணது. ஸோ எல்லா நாளும் முந்திரி பருப்பு எடுக்க பயமாக இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ வாரத்தில் ரெண்டு நாளாவது அந்த முந்திரி பருப்பு நீங்கள் எடுத்துக்கலாம். மீதி நாட்கள் ஏதாவது ஒன்று சூரியகாந்தி விதை, அப்படி இல்லைன்னா நம்மளோட பூசணி விதை, அதை கொஞ்சம் பொடி பண்ணலாம். கிரைண்ட் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டாக வந்துடும். அதை இந்த யோகட்டில் போட்டு கொஞ்சமாக உப்பு மிளகு போட்டு நல்லா கட்டியாக இருக்கும். அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன உணவு காலையில் சாப்பிட்றீங்களோ அது கூட அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு யோகட், இந்த ஒரு சீட்ஸ்லாம் கலந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதுக்கு அப்புறமா நீங்கள் உங்களோட காலை உணவை சேர்த்து எடுத்துக்கோங்க. அப்போது காலை உணவு அவ்வளோவா எடுக்கவும் முடியாது, ஏன்னா இதுவே ஃபில்லிங் ஆகிடும். ஏன்னா இதில் அந்த விதைகள் சீட்ஸ்லாம் நம்ம போடுறோம், அண்ட் கேஷ்யூ சில நேரம் போடுறீங்க, அண்ட் யோகட்டில் அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ இதுவே ஒரு நல்ல கொழுப்பு, நல்ல தாது உப்புக்கள் நிறைந்த ஒரு உணவாக உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு நல்ல சோற்று கற்றாழையோட ஜூஸ் இன்னைக்கு ரெடிமேடாகவே கிடைக்குது, இனிப்பு இல்லாமல். அப்படி இல்லைன்னா நீங்களாவே அதை செஞ்சு ஒரு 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 சோற்று கற்றாழையோட ஜெல் மட்டும் எடுத்து அதில் நல்லா தண்ணி கலந்து உப்பு மிளகு போட்டு மிக்சியில் சுற்றி அதை ஒரு பானமாக குடிங்க. ஏன்னா உடம்புல எங்கே இன்ஃப்ளமேஷன்ஸ் இருந்தால் கூட உங்களோட பிளட்டோட தன்மையும் மாத்திர ஒரு அருமருந்து வந்து சோற்று கற்றாழை ஜூஸ் தான். ஸோ அதில் மிளகும் உப்பும் ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு அது எந்த ஒரு ஒரு தும்மல், அந்த மாதிரி ஒரு சளி பிடிக்கிறது, அந்த மாதிரி எந்த விஷயங்களும் உங்களுக்கு பண்ணாது. பண்ணாலும் முத இருக்கும், நல்லது தான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மியூக்கஸ்லாம் வெளியேற ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ரெண்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு கொலாஜன், அதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு கொலாஜன், அதை சுற்றி இருக்கிற மசில்ஸ் நல்லா இருக்கிறதுக்கு இந்த ஒரு உணவுகள் வந்து உதவி பண்ணும். இதுக்கப்புறம் உணவில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கீரை கண்டிப்பாக சேருங்க. அரைக்கீரை, பசலைக்கீரை, அப்படி இல்லைன்னா கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி சப்போஸ் டெய்லி கீரை எடுக்க முடியலன்னா பொடியாக கூட இன்றைக்கி கிடைக்குது. ஸோ இதில் ஏதோ ஒன்று மெயினாக வந்து கரிசலாங்கண்ணி பொடி எடுத்துகிட்டு நைட் படுக்கும்போது சுடுதண்ணியில் ஒரு டீஸ்பூன் போட்டு குடிச்சிட்டு படுங்க. உங்களுக்கு எந்த கீரையுமே டெய்லி எடுக்க முடியலைனாலும் அட்லீஸ்ட் இந்த மாதிரி கரிசலாங்கண்ணி பொடியாவது வாங்கி நைட் வந்து உபயோகப்படுத்திட்டு வாங்க. ஸோ இது இந்த இந்த விஷயங்கள் உங்களோட உங்களுக்கு நல்ல ஒரு உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன், நல்ல கொழுப்பெல்லாம் கொடுக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தன், அதாவது ஒவ்வொரு மசிலும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இவ்வளோ தான் சிம்பிள். அண்ட் கண்டிப்பாக முக்கியமாக யூஸ் ரொம்ப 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 முக்கியமாக இருக்க போகிறது எக்ஸசைஸ் தான். ரொம்ப சிம்பிளான மூணே மூணு விஷயம். ஒன்று, நான் வந்து இதோட போஸ் வந்து நான் சைடில் கொடுக்குறேன். ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை, கையை வந்து வாலில் செவத்தில் நல்லா அப்படி புஷ் பண்ணிட்டு புஷ்அப் எடுப்பாங்களே அது மாதிரி மெதுவாக உள்ளே போய் போய் வரணும். அப்படி உள்ளே குனியிறப்போ கொஞ்சம் நேரம் நீங்கள் அப்படியே ஸ்டேபிளாக நிற்கும் போது இந்த முதுகுலெல்லாம் நல்லா பிடிக்கும், கீழ் முதுகுலையும் பிடிக்கும். ஸோ இது உங்களோட பின் போர்ஷனையும் ஸ்ட்ரென்தன் பண்ணி உங்கள் கையும் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆக்கும். ஸோ அந்த வயது வர வர உங்களுக்கு வந்து காலோட சப்போர்ட் மட்டும் ஸ்டெடியாக இருந்து பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாமான் தூக்கணும், மேலே எடுக்கணும், இறங்கணும், நடுக்கம் வரக்கூடாது, பெயின் வரக்கூடாது. இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு எக்ஸசைஸ் ஒரு டென் டைம்ஸ் முதல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கவுண்ட் கூட்டிக்கலாம். ஒரு நாளைக்கு இரு வேளை செய்யும் போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். பெயின் இருந்தால் கூட குறைய ஆரம்பிக்கும். ஒன்று. இன்னொன்று, காலுக்கு நல்லா சோஃபாவில் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு காலை வந்து நல்லா இப்படி தூக்கி தூக்கி இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டி இறக்கணும். தூக்கி அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டி இறக்கணும். இது ரெண்டாவது. ஸோ அந்த காஃப் மசில்ஸ், கண்டக்கால் சதை பிடிக்கும். பிடிக்கும்போது அதோட வால்வுகள், அங்கே இருக்கிற ரத்த நாளங்களோட வால்வுகள் நல்லா விரிவடைஞ்சு இருதயத்துக்கு கீழே இருந்து பிளட் போக ஆரம்பிக்கும். இதனால ரத்த ஓட்ட பிரச்சனை இருக்காது. அப்போது கால் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். நீஸும் வந்து பிடிக்கும். அப்போ நல்லாவே நீஸும் ஸ்ட்ரென்தன் ஆகும். அதுக்கடுத்து மூணாவது எக்ஸசைஸ், நல்லா சோஃபாவில் உட்காந்துட்டு காலை நல்லா நீட்டி இப்படி நல்லா உங்களால் எவ்வளோ தூரம் நீட்ட முடியுமோ நீட்டிட்டு அந்த நம்மளோட பாதத்தை வந்து இப்படி இப்படி மேல் நோக்கி பெண்ட் பண்ணும். அப்பையும் இங்கே காஃப் மசில்ஸ் பிடிக்கும், கண்டக்கால் சதை. அதே மாதிரி மூட்டுலையும் நல்லா பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ ரத்த ஓட்டம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். உங்களால் அந்த கால் ஸ்டிஃப்னஸ் ஆகும். இந்த வயசு வர வர அந்த ஸ்டிஃப்னஸ்லேருந்து உங்களால் நல்லாவே விடுபட முடியும். அப்புறமா எழுந்து நின்றுட்டு கையை பின்னாடி கெட்டிட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பேலன்ஸ்டாக காலை வந்து முன்னாடி இப்படி நீட்டி நீட்டி அதோட பொசிஷனுக்கு கொண்டு வரணும். அடுத்து மறுபடியும் அடுத்த காலை இப்படி நீட்டி அதோட பொசிஷனுக்கு கொண்டு வரணும். இது இது செய்யும்போது அந்த காலோட பேலன்ஸ்ட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு கால் இப்படி நின்றுட்டு காலை தூக்கி இப்படி வைப்போம்ல, ஒரு கால் வச்சு கையை மேல் நோக்கி கும்பிடுறது. இந்த எக்ஸசைஸ் மொத முடியலைன்னா டேபிளை பிடிச்சிட்டு ஒரு காலில் நின்று பழகுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு காலில் நின்று பழகும் போதும், அடுத்து கையை மேலே தூக்கும் போதும் உடம்போட மொத்த பாடியுமே ஸ்ட்ரென்தன் ஆகும். பிளட் சர்க்குலேஷன்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இது நம்மக்கிட்ட வர பேஷண்ட்ஸும் சரி நானும் சரி நிறையா இதை செஞ்சு பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுனால தான் இதை முக்கியமாக சொல்கிறோம். அண்ட் நிறைய ரிசர்ச்சஸ் அண்ட் ஸ்டடீஸும் இது சம்மந்தமாக இருக்குது. இது எப்படி இன்க்ரீஸ் பண்ணுது ரத்த ஓட்டத்தை, எப்படி வந்து ஸ்ட்ரென்தன் கொடுக்குது இந்த எக்ஸசைஸ்லாம் அப்படிங்கிறதுக்கும் இருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான டிப்ஸ், சுகர் பேஷண்ட்டாக நீங்கள் இருக்குங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமா இதெல்லாமே மிதமான ஒரு விஷயந்தான். இரவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட இந்த ஒரு இந்த ஒரு செட் ஆஃப் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா தூக்கம் நல்லா வரும். அண்டு காலையில் இருக்கிற சுகரோட தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ஈவன் மெடிசன் எடுத்து கூட குறையவே இல்லைன்னா கூட சாப்பிட்ட உடனே பண்ணும்போது குளுக்கோஸ் இந்த மசில்ஸ் எல்லாத்துக்கும் தேவைங்கிறதுனால நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது அது எல்லாமே எரிசக்தியாக மாறி இந்த மாதிரி தசைகளுக்கு போக ஆரம்பிக்கும் போது ரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸோட தன்மை குறையுங்கிறதுக்கு இப்போ ரீசன்ட் ஸ்டடீஸ் இருக்குது. இதை பற்றின ந நிறைய தகவல்கள் கூகுள்லையுமே இருக்குது. ஸோ காலையில் ஒரு தடவும் ஈவினிங், அதாவது படுக்கிறதுக்கு முன்னாடியும் தாராளமாக செய்யலாம். காலையிலையுமே இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமும் செய்யலாம். பட் எம்டி ஸ்டொமக்கில் பண்ணணுன்னாலும் இதை பண்ண முடியும், பண்ணலாம். பட் இரவு மட்டும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக உங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரென்தன் வயது வர்றதுனால வர்ற வீக்னஸ்லேருந்து உங்களால் விடுபட முடியும். இந்த செட் ஆஃப் எக்ஸசைஸ்லாம் உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா, சேர் பின்னாடி இருக்கிற மாதிரி நினச்சிட்டு கையை நீட்டி சேரில் அப்படி உட்கார்ந்துருக்கிற மாதிரி பண்ணி பண்ணி எந்திரிச்சிங்கன்னா, முதல்ல ஆக்சுவலாக பின்னாடி ஒரு சேர் வச்சுக்கிட்டு கூட இப்படி எந்திரிச்சு கையை நல்லா நீட்டி பிடிக்காமல் உட்காந்து எந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு டென் டைம்ஸ் பண்ணிங்கன்னா, இது மொதல் பண்ண அந்த எல்லா ஸ்ட்ரென்த்தன் எக்ஸசைஸும் ஒரு மாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதுவும் அந்த ஒரு காலில் நிற்கிறதுமே வந்து நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆனதுக்கப்புறம் பண்ணும்போது உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் தரையில் உட்காந்து எந்திரிக்கும் போதோ அப்போல்லாம் வந்து கொஞ்சம் கை ஊனி தான் ரொம்ப எந்திரிக்கிறேன் அப்படின்னா ரெண்டு கை ஊனி எந்திரிக்கிறீங்கன்னா மொதல் ஒரு கை ஊனி எந்திரிக்க முடியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது கை ஊனாமே உங்களால் எந்திரிக்க முடியும். ஸோ இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த சின்னதாக எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயம் உணவு பட்டியலோடு சேர்ந்து ஆட் பண்ணிட்டு நல்ல புரதங்களும் நல்ல கொழுப்புகளும் இன்னும் ஒவ்வொரு வேலையிலையுமே நார்ச்சத்தோடு சேர்ந்து எடுத்து தினமும் ஒரு கீரை ஆட் பண்ணிங்கன்னா இது எல்லாமே இப்போ நம்மக்கிட்ட வர பேஷண்ட்ஸ் பார்த்தோன்னா எழுபது வயதில் வந்து இப்போ எல்லாமே இந்த மாதிரி தேய்மானம் ஆயிடுச்சு, எனக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னு சொல்லும்போது அப்போது புதுசாக எதையுமே நம்மளால் பண்ண முடியாது. சின்னதாக எக்ஸசைஸ் பண்ணி ரத்த ஓட்டத்தை தான் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஆனால் ஐம்பது வயது, அதனால தான் நம்ம சொல்கிறது ஒவ்வொரு வீடியோலையும் அறுபது வயதுக்கு எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறதே இல்லை. ஏன்னா ஐம்பது வயதில் இருந்து எல்லா விஷயங்களையும் இப்போல்லாம் வந்து நாற்பதுன்னு ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அட்லீஸ்ட் ஃபிஃப்டியில் இருந்தாவது, ஏன்னா நாற்பதுலேருந்து அந்த ஐம்பதுக்குள்ளே நிறைய ஓட்டங்கள், நிறைய கடமைகள், நிறைய ஸ்ட்ரெஸ் சம்பாதிக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அப்போ கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் விட்டுருந்தா கூட ஐம்பது வயதுலேருந்து அறுபது வயது வரைக்கும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுற விஷயங்கள் தான் உங்கள் உடம்பை அறுபது வயதிற்கு மேலே வந்து இந்த மாதிரி ஸ்டெடினஸோடு கொண்டு போகும். அதனால தான் நம்ம எந்த வீடியோலையுமே அறுபதற்கு மேற்பட்டவர்கள் எழுபதற்கு மேற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்கிற சொல்லி உடனே சரியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்மளால் கொடுக்க முடியாது. ஸோ எல்லாமே ப்ரிவென்ஷன் வீடியோஸ் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போலேருந்தே நாற்பத்தஞ்சு வயசுலேருந்தே இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்கள். அதுலேயே ஐம்பதை தாண்டிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த உணவுகளையும் ஆட் பண்ணி எக்ஸசைஸும் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம். உங்கள் கொலாஜன் வந்து நல்லா இருக்கும். இது ஒரு அடிஷ்னல் வந்து என்னென்னா ரிங்கிள்ஸ் வராமல் இருக்கும். ரிங்கிள்ஸ் ரொம்ப சீக்கிரமாக வராமல் இருக்கும். ஸோ அந்த ஏஜிங்கையுமே நீங்கள் வந்து தள்ளி போட முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.